டியூட் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல வந்து நான் ஆல்ரெடி இந்த ட்ரைலரா இருக்கட்டும், இந்த ட்ரைலர் லான்ச்ல வந்து கீர்த்தீஸ்வரன் பேசும்போது மினி அட்லி மாதிரி இருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்தை பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த படத்தை அட்லி பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம மைண்டுக்கு போகுது. இந்த படத்தை எதுக்காக எடுத்தாங்க, எதுக்காக வந்து பிரதீப் வந்து 4 தடவை ரிஜெக்ட் பண்ணி ஒத்துக்கிட்டாரு அப்படின்றது வந்து நம்ம படம் பார்க்கும்போது ரொம்பவே தெளிவா தெரியுது. அதாவது பசங்களை எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அதாவது அவங்க சொல்ற மாதிரி கேன சொல்ல விரும்பல, நம்ம எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த படத்தை பொறுத்தளவு இந்த ஒன்லைன் ஸ்டோரி, இந்த ஸ்டோரியை பொறுத்தளவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரத்குமார் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு மினிஸ்டரா இருக்காரு. அவங்க பொண்ணு தான் வந்து மமிதா பைஜுவா இருக்காங்க. அவங்களோட தங்கச்சி பையன் தான் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து இருக்காப்புல, நம்ம பிரதீப் ரங்கநாதன் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மமிதா வந்து இவர்கிட்ட லவ்வர் சொல்றாங்க. அவர் வேணாம், கூட இருந்தாலும் ஃப்ரெண்டு மாதிரி இருக்கு, அதனால வேணாங்கிறாரு. அதனால அவங்க வந்து அப்ராட் போயிட்டு படிக்க போயிடுறாங்க. திரும்பி வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து அவங்க இல்லாதனால லவ் வந்துருது. அதனால திரும்பி அவங்க பொண்ணு சேரும்போது பாத்தீங்கன்னா அவங்க அப்ராட்லயோ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடீஸ் படிக்கும் போது அங்க ஒரு பையனை வந்து லவ் பண்ணிடுறாங்க. லவ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா லவ் பண்ணது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மேட்ரு பண்ணிடுறாங்க. அது மூலியமா கன்சீவ் ஆயிடுறாங்க. திரும்பி வந்தோடனே பாத்தீங்கன்னா இவர் வந்து மாமாட்ட போயிட்டு நான் பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது சரி செமஸ்டர் முடிஞ்சோடனே கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு பையனை லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தலைவன் தான் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறதுனால நான் அவங்களை சேர்த்து வைக்கிறேங்கிற இவ்வளவு பெரிய மினிஸ்டர் அப்படிங்கிறனால அதுல த்ரெட் இருக்கனால பாத்தீங்கன்னா அவங்க அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எனக்கு நம்ம பையனா இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது அவங்க போய் பிராங்க் மாதிரி ஒரு இந்த படம்லாம் பிராங்க் நிறையவே வந்துட்டு இருக்கும், நான் ஒரு பையன் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து பணம் இருக்கு காசு அதெல்லாம் முடிச்சு நம்ம கேஸ்ட் பையனா அப்படின்ற விஷயத்த வந்து பாக்குறாரு. அதனால வந்து இந்த பையனை வந்து பிரதீப் வந்து எப்படி சேர்த்து வைக்கிறாரு, பிரதீப் லைஃப்ல கடைசியில என்ன ஆகுது அப்படின்றதான் வந்து கீர்த்தீஸ்வரன் வந்து சொல்ல வந்திருக்காரு. எனக்கு லிட்ரலி வந்து பிரதீப்போட கேரக்டரை வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருப்பானா, இந்த மாதிரி ஒரு இருப்பானா அப்படின்ற லெவல்ல தான் தோணும். இப்படி ஒரு பையன் இருப்பானா, நீங்க சொல்லுங்க. இப்படி ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இன்னொருத்தனோட அமைச்சு வச்சு அந்த பையன் அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவங்க குழந்தைய வந்து சுமக்கிறான், அந்த குழந்தைக்கு வந்து ஆயாமா வேலை பார்த்து இது பண்ற பையன் எவனாச்சும் இருப்பானா அப்படின்ற லெவல்ல தான் எனக்கு கேட்க தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் சாய் அபயங்கர் இந்த படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் மியூசிக் பண்றதுனால எல்லா இடத்துலயுமே அவர் வாய்ஸ் கேட்குது. படம் புல்லு எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அவர் வாய்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. உண்மையிலே டெபியூ பிலிம் வந்து அவ்வளோ சூப்பரா நேர்த்தியாவே கையாண்டிருக்காரு. அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்களை கொடுத்துருக்கலாம். வாரிசு படத்துல கூட எனக்கு சரத்குமார் சாரை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, என்னடா இவர் அங்கிள் மாதிரி ஆயிட்டு வயசாயிடுச்சு போல இருக்குன்னு அவ்வளவுதான் நடிக்கலாம் மாட்டான்னு சொல்லிட்டு. இந்த படத்துல ஒன் ஆஃப் the hero அப்படின்னே சொல்லலாம் சரத்குமார் அவர்களை. பாத்தீங்கன்னா ஒரு வேகா வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வில்லனிசமா இருக்கட்டும், ஒரு கியூட்னஸா இருக்கட்டும், எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா மனுஷன் வந்து பொழந்து கட்டிட்டாப்ல. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடிச்ச மாதிரி நடிச்சிருக்காப்புல. அவ்வளோ சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவரோட கேரக்டரைசேஷன் அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் மமிதா பைஜு அவங்களோட ஆக்டிங்கா இருக்கட்டும், அவங்க வர விதங்களா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. பிரதீப்போட ஆக்டிங் எனக்கு வந்து லவ் டுடேலே வந்து அங்கங்க வந்து எனக்கு வந்து லைட்டா கிரிஞ்சா இருக்கும். அதாவது ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்கும். டிராகன்லயும் ஓவர் ஆக்டிங்கா இருக்கும், அங்கங்க நம்மளுக்கு தெரியாம இருக்கு. இந்த படத்துல நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ஓவர் ஆக்டிங் என்பது, அந்த கிரிஞ்சா பண்றது என்பது பாத்தீங்கன்னா தெரிஞ்சு. ஃப்ரெண்டா பண்ண டேவிட், நம்ம பரிதாபங்கள் டேவிட் பாத்தீங்கன்னா டிராவிட் அவ்வளோ சூப்பரா பண்ணியிருந்தார். அவரோட கேரக்டர் எல்லாமே செம்மையா இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல எனக்கு முடிய போகும்போது பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸை பொறுத்தவரை அது ஒண்ணுமே கிடையாது. கடைசியா வந்து பொண்ணை லவ் பண்ணா வந்து சேர்த்து வச்சுட்டு இவர் அந்த விஜய் படங்கள் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு பாத்தீங்கன்னா இப்போ உண்மையா இருந்த லவ்வார் சொல்றாங்க சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு கூட இருப்பார். அது கூட சேர்த்து தான் வைப்பாரு. இவர் வந்து கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு இன்னொரு குழந்தை இது பண்ணி மாமாவா இருந்து மற்ற எல்லா ஆயாவா இருந்து எல்லா வேலையும் பார்ப்பாரு. சுத்தமா கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து சாட்டிஸ்பாக்சனே இல்லவே இல்லை. கிளைமேக்ஸ்னா என்ன, வில்லன் திருந்திடுவான், பொண்ணு வந்து ஹீரோ தப்பாவே நினைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஹீரோட ஃப்ரெண்டு வந்து டிராவிட் வந்து போய் சொல்லுவார். ஏதாவது எல்லா படத்துலயும் ஒரு ஃப்ரெண்டு போயிட்டு அவன் எப்படி உன்னை லவ் பண்ணான் தெரியுமா, உன்னை சின்சியரா லவ் பண்ணா, நீ சோறு திங்கிறியா வேற என்ன திங்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வந்து சேர்த்து வைப்பான். அந்த மாதிரிதான் இருந்துச்சு. அதனால ஓவராலா அந்த படத்தை பார்க்கும்போது love today and love today சூப்பரா இருக்கும். டிராகன் வந்து அதை கம்பேர் பண்ணும்போது அந்த கிளைமேக்ஸ்ல வந்து இவங்களை கொண்டு வந்தனால ரோலக்ஸ் என்ட்ரி மாதிரி பார்த்தீங்கன்னா இவானாவை கொண்டு வந்தனால அந்த படம் வந்து ஏதோ போயிடுச்சு. அந்த கிளைமேக்ஸே வந்து நான் என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் திரும்பி ஸ்விக்கி ஓட்டி இது பண்ணி சேர்றதுக்கு அந்த கிளைமேக்ஸே பேசாம அந்த ஹீரோயினோட சேர்த்து வச்சிருந்திருக்கலாமோ, கயாடு லோகரோட வேற மாதிரி எதுவும் பண்ணிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த பொண்ணு பிரெக்னன்சி ஆகுது அப்படி இருந்தாலும் செருப்பா அடிச்சு எவனாச்சும் விட்டு போயிடும். அப்படி இருந்தும் அந்த பையன் கூட நீ தப்பு பண்ணாலும் நான் நீ என் மாமா பொண்ணு, உனக்காக நான் உண்மையா உன்னை சேர்த்து வைப்பேன், உன்னை கல்யாணம் பண்ணி அவனோட அமுச்சு வைப்பேன் அப்படின்ற மாதிரி எவன் இந்த காலத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கீர்த்தீஸ்வரன் கேட்க தோணுது. எப்படி இது மைத்திலி ஓகே பண்ணிட்டாங்க தவிர பிரதீப் எதுக்கு இதுக்காக தான் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பார் போல இருக்கு. மற்றபடி டயலாக் வைஸா பார்க்கும்போது கெட்ட வார்த்தைகள் எல்லாமே அதிகமாக தான் இருக்கு. அதை பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை. பிளஸ் அப்படின்னு பாக்குறது சாயோட மியூசிக் வந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கூடுதல் பலத்தை கொடுக்குது. மற்றபடி ஆக்ட்ரஸ் செலெக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே கணக்கச்சி தான் பண்ணாங்க. பிரதீப் அவர்களை தான் போட்டு செஞ்சு விட்டாங்க அப்படின்னே சொல்றான். இன்னொரு நான் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸா பாக்குறது என்ன அப்படின்னா இந்த கேஸ்ட் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இன்னுமே மேரேஜ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கெல்லாம் ஒரு தரமான ஒரு பதிலடி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு. அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு விஷயம் வந்து வெளியில ஓடிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆணவமா இருந்தா நீங்க சாவுங்கடான்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு எதுக்குடா கொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணவ கொலைகளை பத்தி பாத்தீங்கன்னா அதையுமே வந்து சொல்லியிருக்காரு. அதான் எனக்கு மினி அட்லி வெர்ஷன் மாதிரி தான் அவரை பார்க்கும்போது தெரியுது. அவர் பேசுற விதங்களா இருக்கட்டும், ஸ்டைலிஷா இருக்கட்டும். அட்லியோட படத்தை பார்க்கும்போது படம் ஃபுல்லா கமர்ஷியலா இருக்கும். அங்கங்க சென்டிமெண்ட், ஒரு சில ஃபைட் இருக்கும், ஒரு சில காமெடிகள் எல்லாமே இருக்கும். கிளைமேக்ஸா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து அவர் என்ன சொல்ல வராரோ அந்த இதை வந்து பாத்தீங்கன்னா அப்படி நறுக்குன்னு வந்து சொல்லிட்டு போயிறாரு. கீர்த்தீஸ்வரனை பொறுத்தளவு அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை பொறுத்தளவு எனக்கு வேற மாதிரி கூட இந்த டெம்ப்ளெட் ஓகே, இதுல வந்து இப்படி ஒரு பையன் இருப்பானா அப்படின்ற கேள்விகள் வந்து எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது. அதனால வேற விதம் ஓகே, ஆனா அவனுக்கு ஒரு லைஃப் இருக்குல்ல. கடைசியில வந்து ஒரு பொண்ணோட வந்து சரி போனா போகுது, ஆபீஸ்ல வேலை பார்த்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போடா அப்படின்ற மாதிரி வந்து கிளைமேக்ஸ்ல வந்து சேர்த்து வைக்கிறாரு. அந்த மாதிரி இல்லாம வேற மாதிரி இந்த பொண்ணுக்காண்டி இவ்வளவு தூரம் பண்றான், இவனுக்கும் இவ்வளவு தூரம் பெஸ்டா ஏதாச்சும் ஒண்ணு கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி வேற எதுவும் நரேஷன் கொடுத்துருக்கலாமோ, இல்ல அந்த பிரெக்னன்சிக்கு பதிலா வேற மாதிரி ஏதாச்சும் கொண்டு போயிருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்குமே கருத்து இருந்துச்சு. நிறைய பார்த்தவங்களும் பாத்தீங்கன்னா அதே தான் ஃபீல் பண்ணாங்க. இந்த தீபாவளி ரேஸ்ல பாத்தீங்கன்னா 3 படங்கள் வந்துச்சு. கேள்விப்பட்ட வரைக்கும் 3 படங்களுமே நல்லா தான் இருக்கு, 3 படங்களுமே நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த படம் வந்து என்னை பொறுத்த டியூட பொறுத்தளவு பர்சனலா ஒரு சில பேருக்கு கனெக்ட் ஆகும், ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காமலும் போனா, இந்த ஒரு சில பேர் லவ் பண்ணி இந்த பொண்ணுங்க இந்த மாதிரி வந்து நிறைய அடி வாங்கியிருப்பாங்க, இல்லை 1-2 லவ் எல்லாம் பண்ணி எல்லாமே நம்ம ஏமாத்திட்டு போறாங்களடா அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த பசங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து ரொம்பவே கனெக்ட் ஆகும். ரொம்ப தியாகியா இருப்பாங்க, இல்ல வாழ்க்கையில பல அடிகள் பல செருப்படிகள் பட்டாலும் மீண்டும் மீண்டும் போய் கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இல்ல அவனுங்களுக்கெல்லாம் அது வந்து ரொம்பவே அந்த பசங்களுக்கெல்லாம் செட் ஆகும். மற்றபடி வந்து இப்ப எனக்கு அந்த மாதிரி இருக்கா இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது. ஏன்னா வந்து மோஸ்ட்லி அந்த மாதிரி இந்த இவ்வளோ தியாகி இவ்வளோ மனுஷனா வந்து எவனுமே கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் அதே வந்து ரிப்பீட் பண்ண விரும்பல. அவ்வளோ அப்ப எவனுமே இல்லை. இப்பெல்லாம் ஒரு லவ் பண்றானுங்க, பிரேக்கப் ஆகுதா, இன்னொரு மேரேஜ் பண்றாங்க. முன்ன இருந்த மாதிரி எல்லாம் இல்ல. பொண்ணுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா அதையே நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது, எப்போ போயிட்டா மச்சான் அப்படின்னு அழுதுட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அந்த மாதிரிலாம் நான் இப்பெல்லாம் பார்க்கவே இல்லை. இட மச்சான் தட்டி விட மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹீரோவும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லவ் எல்லாமே தட்டி விடுறாரு. ஆனா இந்த மாமா பொண்ணுக்காண்டி அவ்வளவு தூரம் வந்து பண்றாரு. அதுதான் வந்து நமக்கு கொஞ்சம் நெருடலாவே இருக்கு. அடுத்தடுத்த படங்கள்ல வந்து கீர்த்தீஸ்வரன் வந்து நல்லா பெஸ்ட்டா கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல நம்ம இந்த படங்கள் வந்து கிளைமேக்ஸா இருக்கட்டும், ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இன்னும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமா, இன்னும் ஒரு பிளாக் பஸ்டர் படமாவே இருந்திருக்கும். கருத்துக்களும் பாத்தீங்கன்னா மிக்சடாவே தான் வந்துட்டு இருக்கு. எனக்கு தீபாவளிக்கான படங்களா தான் இது இருக்கு. என்ன நடக்குது அடுத்து வந்து அடுத்தடுத்த படங்கள் அவர் என்ன பண்ண போறாரு, இந்த படம் நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.